ஞானசேகரன் எங்கள் கட்சியிலேயே இல்லை சரி உதயநிதி ஸ்டாலின் இவ்வளோ பேசுகிறார்கள் நீங்கள் அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் நீங்கள் இருந்தீங்க அமைச்சர் ஆவதற்கு முன்பு சரி சிண்டிகேட் மெம்பராக இருக்கும்போது நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்கள் அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட்டில் என்ன பண்ணுனீங்கிறத மக்களுக்கு சொல்லுங்கள் அடுத்த முதலமைச்சர் மார்த்தட்டி கொள்றீங்கல்ல நீங்க சிண்டிகேட் மெம்பரா இன்னைக்கும் திமுக எம்எல்ஏ இருக்காங்களா பரந்தாமன் இருக்காங்களா இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்க உள்ள எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க எதுவுமே இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்னை யூனிவர் இருந்தாங்க அன்னையில இருந்து நாம பேசுவோம் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டுறாரு நாங்கள் புகைப்படம் ஆதாரம் பத்திரிக்கையில் பவல விழால் அவர் இருந்த காட்சி அவரோட பெரிய அமைச்சர்கள் அண்ணன் மாசுப்ரமணிய இன்றைக்கி ஒரு பிரச்சனை வராங்க பிரச்சனை எல்லாம் எஸ்கே பார்க்குறாங்க பாருங்கள் உதயனிஸ்டாலையும் ப்ரெஸ் பார்க்குறது இல்லை அவரை பார்த்தா நீங்கள் கேட்குற முதல் கேள்வி தெரியும் எஸ்கேப் அவங்களுக்கு என்ன மூணு மாசம் நம்ம பார்க்கிங்கன்னா மக்கள் மறந்துடுவாங்க அடுத்த இஷ்யூவரோ அதுக்கு போயிடலாம் இதில் வந்து ஒரு துணை முதலமைச்சர் ப்ரெஸ்ஸை பார்த்து அவங்க தரப்பு க்ளாரிஃபிகேஷனை கொடுக்க முடியலன்னா தைரியம் இல்ல உங்களுக்கு எதுக்கு துணை முதலமைச்சராக நீங்க இருக்கணும் ரிசைன்மெண்ட் போயிருந்தேன் துணை முதலமைச்சராக இருக்கிற நபரை பிரண்ட் பண்ணும் பிரெஸ்ஸ ஏனா கேளுங்க நான் திமுக கட்சின்னு சொல்றாங்கல்ல நான் எவிடன்ஸ் குடுக்குறேன் இல்ல அப்படின்னு சொல்லணும் ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ப்ரெஸ்ஸை பார்த்து ஏன் ஓடுறாரு ஏன் பிரஸ்ஸை பார்க்காம இருக்காரு மா சுப்பிரமணியம் மன்னன் காலைல குடு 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 ஓடுவார் ரன்னிங் ரேஸ் இன்னைக்கு எங்கே ப்ரெஸ்ஸை பார்த்தா அதே ஸ்பீட்ல ஓடுறாரு ஏன்னா நண்பர்கள் நீங்க கேட்டுருவீங்க என்னன்ன நீங்க சாப்பிடுற இடத்துல பின்னாடி அந்த ஞானசேகரன் ஃபோட்டோ இருக்குன்னு கேட்டுருவீங்கறதுக்காக ஓட்டப்பந்தயத்திலே ஓடுகின்ற வேகத்தை விட மாசு ஒன்னு பிரச பார்த்து ஓடுறாரு அதனால சகோதரி நான் தெரியாம கேட்கிறேன் எங்கள் குற்றச்சாட்டு திமுக கட்சியின் மீது புகைப்பட ஆதாரத்தோடு அவர் இருக்காரு பகவலால பங்கேற்றிருக்காரு இவ்வளவு விஷயங்கள் சொல்லியும் கூட ஒரு கட்சி அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன் இதை மக்கள் மறந்துருவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் டேக்கன் ஃபார் கிராண்டட் அடுத்த இஷ்யூ நடக்கும் இதை மறந்துடலாம் அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம் இதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம் நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்கள் சாட்டையடி நடத்துகிறோம் இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம் அடுத்த ரேப் இதை விட கொடூரமாக இருக்கும் அதை பேசுவோம் அப்படி தாங்க நான் நியூஸ் சைக்கிள் போகுது அப்படி தானே திமுக ஆட்சி நடத்துகிறாங்க அடுத்து நடப்பது இதை விட கொடூரமாக இருக்கும்போது இதை மறந்து விடுவோம் அது மறக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை முன்னாடி தெரியலங்க எனக்கு என்ன சொன்னாங்க ஆனா எனக்கு வந்து மாண்புமிகு உயர் நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னு தெரியல ஆனா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணுங்கண்ணா டெமோக்ரஸியினுடைய மிக மிக முக்கியமான விஷயமே மக்கள் ரோட்டுக்கு வந்து வீதிக்கு வந்து அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வதுதான் ஒரு டெமோக்ரஸியினுடைய ஃபண்டமெண்டல் அது இல்லை என்றால் அரசியல் கட்சி நடத்த வேண்டிய அவசியம் யாருக்கு இல்லை பிரஸ் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிறேன் சகோதரர் விஜய் அவர்கள் ஜனநாயக முறைப்படி ஆளுநரை சந்திச்சதை வரவேற்கிறேன் அனைத்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவங்க பண்ற போராட்டத்தை நான் வரவேற்கிறேன் இவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிற காரணம் மக்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டத்தை கைதானதை நான் வரவேற்கிறேன் எல்லாரும் வீதிக்கு வந்து பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா அடுத்த முறையாவது இந்த அரசு கொஞ்சமாச்சு பயத்தில் இருப்பாங்க பிரச்சனை ஆகும் அதனால் எல்லா கட்சிகளும் வீதிக்கு வந்து யாரும் பச உடைக்கலையா யாரும் கல்லெடுத்து போடலையே யாரும் காவல்துறையினுடைய சட்டையை கைவிக்கலையனா எல்லாம் அமைதியான முறையில் பர்மிஷன் கொடுக்கலையே அரெஸ்ட் பண்ணிக்க அப்படித்தான் இருக்கும் அதனால எங்கே மாண்பு மிகு உயர் நீதிமன்றம் என்ன சொன்னாங்க தெரியாது பட் இருந்தும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் சொல்லக்கூடிய எங்களுடைய வாதம் விவசாயிகளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஃபர்டிலைசர்ல இருந்து சப்சிடி அவர்களுக்கு குறிப்பாக பசல் பீமா யோஜனை கிராப் இன்சூரன்ஸ் விவசாயிகளுக்கு ஒரு ஒரு ஆண்டும் கூட பயிர் காப்பீடு அதனுடைய எக்ஸ்டென்ஷன் எல்லாம் கூட நம்முடைய பிரதமர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்றாம் தேதி கூட்டப்பட்ட கேபினெட்ல எடுத்த ஒரே முடிவு விவசாயிகளுக்கான முடிவு நம் அரசு விவசாயிகளோட எப்படி இருக்கும் என்பதை மறுபடியும் உறுதிப்படுத்தி இருக்கின்றோம் இதை தாண்டி கேள்வி பதில் பத்திரிகையா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பொங்கல் பரிசு தொகை என்பது காலம் காலமாக ஆண்டாண்டுல மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு எல்லா கொடுக்கணும் இது இவர்கள் வந்து எங்கேயோ இருந்து புடுங்கி யாரும் ஒரு அரசு பட்ஜெட் போடும் போதே அவங்களுக்கு தெரியும் இதற்கான ப்ரொவிஷன் ஏன்னா எல்லா வருஷமும் கொடுக்குறோம் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் இருபத்தி ஒரு தொகுப்பு கொடுத்தாங்க அது உங்களுக்கு தெரியும் எல்லாம் போய் அந்த பாவு மாதிரி சக்கரை எல்லாம் கொடுத்தாங்க எல்லாம் பக்கெட்ல பிடிச்சிட்டு வந்தோம் அதன் பிறகு போன ஆண்டு கொடுக்க மாட்டேனாங்க எல்லாரும் சண்டை போட்ட பிறகு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க ஒரு ஒரு ஆண்டும் இதே பிரச்சனையை செய்கிறாங்க அதனால் பொங்கல் என்பது மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பண்டிகை மக்களுக்கு செலவு இருக்கும் விவசாய பெருமக்களுக்கு செலவு இருக்கும் எல்லோருக்கும் செலவு இருக்கும் அதனால் இவங்க பொங்கலுக்கு பரிசு தொகை கொடுக்க வேண்டும் ஏன்னா இது நாம் இன்னைக்கு நேத்தில் இவங்களுக்கு நிதிச்சுமை வந்து பினான்ஸ் மினிஸ்டர் இன்னைக்கு தான் தெரியுமா தங்கம் தென்னரசனுக்கு தங்கம் தென்னரசன் எங்க போயிட்டாங்க ஆறு மாசத்துக்கு முன்னாடி லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில பட்ஜெட் தாக்கல் செய்யும் பொழுது தங்கம் தென்னரசனுக்கு நம்பர்ஸ் தெரியாதா இல்ல உங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும் போது நம்பர்ஸ் தெரியாதா எல்லோருக்குமே தெரியும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்குறீங்க போன ஆண்டு தொண்ணூறாயிரம் கோடி கடன் இந்த ஆண்டு ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்க போறீங்க வாங்கக்கூடிய கடன் என்ன சார் பண்றீங்க தெரியாம நான் கேட்கறேன் நீங்க வாங்குற கடமை என்ன செய்யறீங்கன்னு தயவு செஞ்சு சொல்லுங்க வாங்குற இவ்வளவு கடன் வாங்கி உங்களால ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியலனா என்ன நீங்க அடுத்து நடத்தி கொண்டிருக்கீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியலாம் ஆனா பாரதிய ஜனதா கட்சியினுடைய வழக்கறிஞர் பிரிவு அவங்க போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க விவசாயிகள் பிரிவு அவங்க போராட்டத்தில் அவங்க இறங்குவாங்க ஸோ எல்லா அமைப்புகளுக்கும் நாங்கள் அறிவுறுத்தி இருக்கின்றோம் இதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க இவர்கள் பொங்கல் பரிசு தொகை கொடுக்கும் வரை திமுக அரசை நீங்கள் விடக்கூடாது என்று வலியுறுத்தி இருக்கின்றோம்

அதாவது பள்ளி கல்வியினுடைய தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக பி எம் ஸ்ரீ பள்ளி பதினாறாயிரம் பள்ளிக்கூடம் எல்லா மாநிலத்துக்கும் சொன்னாங்க தமிழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அவர்கள் கடிதம் எழுதுறாங்க எல்லோருக்கும் தெரியும் கடிதம் எழுதும் பொழுதும் சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியும் அதுல நியூ எஜுகேஷன் பாலிசி தான் அதை கொண்டு வர வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரியும் அது தமிழ்நாடு மட்டும் விதிவிலக்கு கிடையாது அதே போல சர்வசிக்ஷா அபியான்ல எங்கேயுமே நம்ம பிக்ஸ் பண்ணல சர்வசிக்ஷா தான் அமைச்சர் பேசுறாங்க எஸ்எஸ்ஏவை பொறுத்தவரை அதாவது எந்த அந்த காம்பனண்டா இருந்தாலும் கூட யாரும் எங்கேயும் சொல்லல நீங்க புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் மத்திய அரசு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டை கட் பண்ணிடுவாங்க எங்கேயும் சொல்லு ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் புதிய கல்விக் கொள்கையில பல காம்பனன்ட் இருக்குங்க பல காம்பனன்ட் ஸ்ட்ரீம் லைனிங் உதாரணத்துக்கு நீங்க ஸ்மார்ட் மீட்டர் மத்திய அரசு அவங்க இன்னைக்கு ரிஃபார்ம் சொல்றாங்க பவர் செக்டர்ல இந்த ரிஃபார்ம்ஸ் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நாங்க இவ்வளவு பணம் கொடுப்போங்கிறாங்க செய்யலாம் பரவாயில்ல நீங்க பணம் கிடைக்காது உங்க வேலையை நீங்க பாத்துங்க நீங்களே செய்யுங்க ஏன்னா நீங்க எலக்ட்ரிசிட்டி ஒரு ஒரு டிஸ்காம் ஒரு ஒரு எலக்ட்ரிசிட்டி ஏஜென்சியும் பாத்தீங்கன்னா லட்சம் கோடி ரூபாய் லாஸ்ட்ல இருக்கு லட்சம் கோடி ரூபாய் டேஞ்சர்க்கு உட்பட அதுக்கு மத்திய அரசு சொல்றாங்க நாங்க பொறுப்பு ஏத்துக்கிறோம் கவலைப்படாதீங்க நாங்க உங்களுக்கு ஃபண்டு கொடுக்குறோம் கான்ஸ்டியூஷன் படி நாங்கள் கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை அரசியலமைப்பு சட்டத்தின்படி பணம் கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை ஆனா பவர் செக்டர் ரிஃபார்முக்கு நம்ம கொடுக்குறோம் ஆனா நீங்க ரிஃபார்ம் பண்ணுங்க அதையும் எப்படி பழி போடுறாங்கன்னா மத்திய அரசு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை ஏத்த சொல்றாங்க அந்த மாதிரி தான் அதை நான் பார்க்கிறேன் எங்கேயும் மத்திய அரசு சொல்லவில்லை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் புதிய கல்வி கொள்கையில பல முக்கியமான திட்டங்கள் இந்தியா முழுவதும் அமல்படுத்தும் பொழுது தமிழகம் மட்டும் தனி தீவாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை காரணம் எக்ஸாமினேஷன் பேட்டன் மாறுதுங்கன்னா ஹையர் எஜுகேஷன் பாடியினுடைய ரெகுலேட்டரி அட்டானமி மாறுது கான்செப்ட் ஆஃப் யூஜிசி மாறுது ஏஐசிடி டெக்னிக்கல் எஜுகேஷன் மாறுது மெடிக்கல் எஜுகேஷனுடைய ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் மாறுது ஸோ ஒரு புதிய கல்வி கொள்கையில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அதில் ஒரு விஷயம் வந்து இரண்டு மொழி கட்டாயம் மூன்றாவது மொழி ஆப்ஷனல் அதாவது தாய்மொழி கட்டாயம் ஆங்கில மொழி கட்டாயம் தமிழ் மொழி கட்டாயம் ஆங்கில மொழி கட்டாயம் மூன்றாவது மொழி ஆப்ஷனல் இது ஒரு காம்பனன்ட் இது மெயின் காம்பனன்ட் கிடையாதுங்க இவங்க அந்த ஒரு பாயிண்டையே பிடிச்சிக்கிட்டு நான் ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க் ஏற்றுக்க மாட்டேன் நான் மத்திய அரசு புதிய கல்வி கொள்கையில் சொல்லியிருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய டாக்குமெண்ட்டில் அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காங்க சரி இவங்க சொல்ல வேண்டியது தானே எனக்கு இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை அது அப்புறம் பஞ்சாயத்து பண்ணிக்கலாம் மிச்சதெல்லாம் ஏத்துக்கிறேன்னு சொல்றேன் பிரச்சனை உங்களுக்கு நான் திரும்ப உங்களுக்கு அமைச்சர் கேட்கிறேன் மிச்சதுல தமிழ்நாட்டுக்கு என்ன திமுக அரசுக்கு என்ன பிரச்சனைங்க அவ்வளவு பாயினியரிங் விஷயம் இருக்கு மும்மொழி கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல பாத்துக்கலாம் யாருக்கு வேண்டும் முடிவு பண்ணலாம் யாருக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணலாம் மத்திய அரசு கடிதம் எழுத தானே எங்களுக்கு இந்த ஆப்ஷனல் லாங்குவேஜ் வேண்டாம் ஆனா தனியார் பள்ளியில மூன்று மொழி இருக்கல அதுக்கு என்ன சொல்லுவாங்க அதனால் இது உப்புக்கு சப்பாக ஒரு காரணத்தை அமைச்சர் சொல்வதாகத்தான் நான் பார்க்கின்றனோ தவிர மத்திய அரசு எங்கேயும் அப்படி சொல்லவில்லை நடந்த விஷயத்துல திமுக எந்த காலத்திலேயும் இருந்து இது பண்ண முடியாது அப்படி இருந்து இருக்கிற வரைக்கும் அதை செய்ய விட மாட்டேன் நான் உண்மையாலுமே வைகோ ஐயாவின் மீது ஒரு பெரும் மரியாதை வைத்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் தமிழகத்தில் ஒரு பெரிய எழுச்சியோடு ஒரு கொள்கையோடு அரசியல் நடத்த வேண்டும் என்று நடத்தி கொண்டிருந்த தலைவர் ஒருவர் திமுகவிலிருந்து பிரிந்து வெளியே வந்த பொழுது அவருக்கு கிடைத்த வரவேற்பு அவரிடம் இருந்த மாவட்ட செயலாளர்கள் அவர் பேசிய பேச்சுக்கள்லாம் நீ வைகோ ஐயா திரும்ப பார்க்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன் என்னுடைய அனுபவம் ரொம்ப குறைவு ஆனால் வைகோ ஐயாவை நான் எந்த விதத்திலும் நான் கிரிட்டிசைஸ் பண்ண போகிறது கிடையாது அதனால அன்னைக்கு திமுக வைக்க வைகோ ஐயா எதிர்க்கணும் எதிர்க்க நினைச்சார் அதை தான் நாங்க இன்னைக்கு நினைக்கிறோம் வைகோ ஐயா அவர்கள் ஒரு காலத்துல வெளியே வரும்பொழுது அத்தனை மாவட்ட செயலாளர்கள் வந்தாங்க பெரிய நெடும் நெடும் பயணம் தமிழகத்தில் எடுத்திருக்கிறாங்க திமுகவை அவர் திட்டியதெல்லாம் ஒரு வீடியோ போட்டோம்னா இலங்கை தமிழர் இஷ்யூல இருந்து திமுகவுடைய நடவடிக்கை தமிழகத்துல வைகோ ஐயா மாதிரி யாரும் திட்டிருக்க முடியாது இன்னைக்கு அதே வைகோ ஐயா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா நான் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்தில் நான் இருக்கும் வரை தமிழகத்தில் திமுக ஆட்சி யாரும் அகற்ற விட மாட்டேன் என்னை பொறுத்தவரை வைகோய்யா நல்லா இருக்கணும் நூற்றம்பது வருஷம் வாழணும் அவர் கண் முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்கள் திமுகவை இங்கே இருந்து அகற்றி காட்டுகின்றோம் அதை பார்க்க பார்க்கத்தான் போறான் ஆரோக்கியமான வைக்குவையன் அதை பார்க்கணும் இரண்டாவதுன்னு உங்களுடைய அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மேடம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் ஒரு சத்திய போராட்டத்தை யாருக்குமே புரியாது ஆரம்பத்தில் மகாத்மா காந்தி அவர்கள் நான் மகாத்மா காந்தி அவருடைய கால் நெகத்தினுடைய தூசுக்கு சமங்க ஆரம்பத்தில் இல்ல இல்ல மதுரையில வந்து நான் இந்த மாதிரி டிரெஸ் எல்லாம் போட மாட்டேன் காதி தான் போடுவேன்னா நிறைய பேத்துக்கு புரியல ஏன் நான் ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல போக மாட்டேன் நான் தேர்ட் கிளாஸ்ல தான் போவேன் யாருக்கும் புரியல சோ மகாத்மா காந்தி அவர்கள் சவுத் ஆப்பிரிக்கால ஆரம்பிச்ச பல விஷயங்கள் இந்த பேப்பர் பேர்னிங்ல இருந்து பாஸ் பேர்னிங்ல இருந்து அவர் ஆரம்பித்த எந்த விஷயம் யாருக்கும் புரியல ஆனா இன்னைக்கு நானும் செருப்பு போடாம இங்க இருக்கிறேன் எனக்கு தான் சாட்டையால் அடித்து கொண்டேன் இது புரியவர்களுக்கு புரியும் திமுகதாரங்களுக்கு எது புரியும்னு அவங்களுக்கு புரியாது அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் கவுண்ட் பண்ணதுக்கு அப்புறம் முதலமைச்சருக்கு புரியும் வாக்குப்பெட்டு எண்ணிய பிறகு தான் அன்னைக்கு புரியும் அவருக்கு அது வரைக்கும் புரியாது கிராமத்து மக்களுக்கு புரியும் கிராமத்துல கருப்பணசாமியை வழிபடுறவங்க ஒரு கிராமத்துல காவல் தெய்வங்களை வழிபடுறவங்க முருக பெருமான வழிபடுறவங்களுக்கு சவுக்கடி போராட்டம்னா என்னன்னு தெரியும் என்னுடைய தாத்தா செய்வாரு எங்க குடும்பத்துல எல்லோரும் செய்வோம் நான் இன்னைக்கு அதை செய்யறேன் இது யாரும் தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறையில் நான் செய்வேன் எங்க ஊர் திருவிழாவ நான் தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்குவேன் அது பத்திரிக்கைகளையோ வெளியோ வர்றதில்லை இது புதிதான கிடையாது ஊர் திருவிழால எல்லாரும் செய்யறோம் இன்னைக்கு இதை பப்ளிக்கா செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னா இந்த செய்தி ஒரு சாதாரண மனிதனுடைய மனதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அவங்க வீட்டுல சாப்பிடுறப்ப ஒரு கணவனோ மனைவியோ மிடில் கிளாஸ் நடுத்தர குடும்பம் ஒரு நிமிஷம் பேசணும் எதுக்கு இவர் அடிச்சிட்டாரு இவர் அடிக்கிற தேவை இருக்கா எதுக்கு பண்ணாங்க அக்யூசதான் புடிச்சிட்டாங்களே அப்படின்னு அவர்களுக்குள்ள ஒரு விவாதம் வரும் பொழுது சிஸ்டர் நீங்க நல்லா புரிஞ்சுங்க சிஸ்டர் எனக்கும் ஒரு பெண் குழந்தை வீட்டில் இருக்காங்க நாலு வயசு பாப்பா எனக்கு இருக்காங்க நாம எல்லோரும் ஆசைப்படுறது என்ன குழந்தை நல்லா படிக்கணும் அண்ணா யுனிவர்சிட்டி போகணும் அவ்வளவுதான் அதே போல அந்த பாப்பாவுடைய தந்தை தாயாரும் அதான் ஆசைப்பட்டிருப்பாங்க என் குழந்தை அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கணும் ஹையஸ்ட் இன்ஜினியரிங் காலேஜ் தமிழ்நாட்டில் அண்ணா யுனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் என் கண்ட்ரோல் இல்லை உங்க கண்ட்ரோல் இல்லை சிஸ்டம் கண்ட்ரோல் அந்த குழந்தை இருக்காங்க அண்ணா யூனிவர்சிட்டி வரைக்கும் அப்பா அம்மா நம்ம கூப்பிட்டு வந்துடுவோம் எக்ஸாமினேஷன் படிக்கணும் கோச்சிங் இன்ஸ்டிடியூட் போகணும் எக்ஸாம் பாஸ் பண்ணணும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கணும் பிரைவேட் ஸ்கூல் என்னுடைய சாட்டையடி போராட்டம் மக்களுக்கு என்ன சொல்கிறோம்னா நீங்கள் தயவு செஞ்சு அரசியல் இருந்து ஒதுங்கி இருக்காதீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா சிஸ்டம் ஃபெயிலியர் சிஸ்டம் ஃபெயிலியர் இது சாதாரணமாக ஒரு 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 காட்டுக்குள்ள ஒரு குழந்தை நடந்து போகும்போது ரோட்ல கையவர்கள் பைக்ல அந்த அந்த குழந்தையினுடைய சேஃப் ஸ்பேஸ் அந்த குழந்தையினுடைய இடம்

என்னுடைய சவுக்கடி போராட்டம் என்பது ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உணர்த்த வேண்டும் சிஸ்டம் தோத்து போச்சுங்க உங்க குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லையா இது யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு புரியுது அரசியல் கட்சிகள் பொருள் எல்லாம் வந்து கார்த்திக் சிதம்பரம் சொன்னார் எனக்கு ஏதோ ராசி இருக்காம இந்த ராசியை சேர்ந்திருக்கேன் சனிப்பயிற்சி நடக்குது அவர் பண்றாரு இன்னொருத்தர் சொன்னாரு திருமாவள இது வந்து காந்தியே இந்த மாதிரி பண்ணல எனக்கு நகைச்சுவையா இருந்துச்சு சொல்லிக்கோங்க திமுக இன்னொருத்தர் சொன்னாரு எனக்கு ஏதோ பதவி வேணும்னு சொல்லிட்டு நான் அடிச்சுக்கிட்டேன்

செருப்பு இல்லாம ஒரு பப்ளிக் டாய்லெட் போகும்போது எவ்வளவு மோசமா வச்சிருக்காங்க தெருவுல நடந்து போனீங்கன்னா கண்ணாடிகள் அங்க இருக்கு தெரியுது தெரு எவ்வளவு சுத்தமா இல்லை என்று அட்லீஸ்ட் எனக்கு அது தெரிஞ்சிருக்குன்னு நான் உணர்ந்துக்கிறேன் அதனால் என்னை பொறுத்தவரை எடுத்த கொள்கையில இருந்து பின் செல்ல போவது கிடையாது இவர்கள் ஆட்சி அகற்றப்படும் மாண்புமிகு தலைவர் ஐயா வைகோ அவர்கள் உடல் ஆரோக்கியத்தோடு உள்ளுக்குள்ள ரசிச்சுக்குவார் வெளியவரு சொல்ல முடியாதுல்லங்க உள்ளுக்குள்ள வைகோன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவரால் செய்ய முடியாததை நாங்கள் செய்திருக்கின்றோம் என்று ரசித்துக் ரசித்துக்கொள்ளோம் சார் நான் எப்பொழுதுமே ஜனநாயக முறையில் ஒரு தனிப்பட்ட மனிதனாக இந்த கட்சியினுடைய தொண்டனாக உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்பது காலம் கடந்து விட்டது அது மோடி ஐயா ரொம்ப தெளிவா இருக்காங்க இந்த பத்தாண்டு காலத்தில் நாங்கள் பயன்படுத்தவே இல்லை மோசமான ஆட்சி மம்தா பானர்ஜி மோசமான ஆட்சி இந்தியா திமுகனுடைய சட்டம் ஒழுங்கும் அது பக்கத்தில் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்காங்க ரெண்டு பேரும் அறவழி முன்னூத்தி ஐம்பத்தி பயன்படுத்தினா எதுக்கு என்ன செருப்பு சுத்தணும் எதுக்கு சாட்டை எடுத்து அடிச்சுக்கணும் அறவழியிலே மக்கள் இவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதுல தெளிவா இருக்கும் ஆனால் எங்களை பொறுத்தவரை ஜனநாயகத்திற்கு பதில் ஜனநாயகத்துல தான் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முதன் முதலாக கேரளா போனாங்க உங்களுக்கு எல்லாம் ஸ்டோரி தெரியும் இந்தியாவிலே முதல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு எங்க பயன்படுத்தினாங்க நம்பூதிரி பாத் ஆட்சியின் மீது இஎம்எஸ் நம்பூதிரி பாட் பார்த்துட்டு வந்து நேருட்ட சொன்னாங்க என்ன சொன்னாங்க நேரு ஐயாட்ட ரெக்கார்டு டாக்குமெண்ட் எனக்கு அந்த ஆட்சியை பிடிக்கல அப்படி அதற்காக இந்தியாவிலே முன்னூத்தி பயன்படுத்த முதla ஆட்சியே கம்யூனிஸ்ட் ஆட்சி ஆனா ஆட்சி એમனா கம்யூனிஸ்ட் நண்பர்களும் திமுக சேர்ந்து சட்டம் மூலங்க Kritise பண்ணறாங்க இருக்காங்க என்பது மனம் ஒரு வலியே தான் ఏర్పடுது. இன்னைக்கு நான் கேக்குறங்கண்ணா ஞானசேகர் எங்க கட்சியிலயே இல்ல. சரி உதயநிதி ஸ்டாலின் இவ்வளவு பேசுறாரு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலின் இருந்தீங்க. அமைச்சர் ஆவதற்கு முன்பு சரி சிண்டிகேட் மெம்பரா இருக்கும்போது போது நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங் ரிலீஸ் பண்ணுங்க அண்ணா யூனிவர்சிட்டியில திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எம்எல்ஏ ஆன பிறகு நீங்க அண்ணா யுனிவர்சிட்டி சிண்டிகேட்ல என்ன பண்ணுங்கிறத மக்களுக்கு சொல்லுங்க ஏன்னா அடுத்த முதலமைச்சர்னு மார்த்தட்டி கொள்றீங்கல்ல நீங்க சிண்டிகேட் மெம்பரா இன்னைக்கும் திமுக எம்எல்ஏ இருக்காங்களா பரந்தாமன் இருக்காங்களா இன்னைக்கு திமுக எம்எல்ஏ ஒருத்தவங்க இருக்காங்க சிண்டிகேட் மெம்பரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு அந்த எம்எல்ஏ என்ன பண்ணீங்கல்ல எத்தனை சிண்டிகேட் மீட்டிங் நடந்திருக்கு எத்தனை சிண்டிகேட் மீட்டிங்ல நீங்க விஷயம் வச்சிருக்கீங்க எதுவுமே இவர்கள் சிண்டிகேட் மெம்பராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அன்னை யுனிவர்சிட்டி இருந்தாங்க இருந்து நாம பேசுவோம் ஆனால் இன்னைக்கு பரந்தாமன் அவர்களை பொறுத்தவரை கட்சியிலேயே இல்லைன்னு முதலமைச்சர் அப்படி தூசியை தட்டுற மாதிரி தட்டுறாரு நாங்க புகைப்படம் ஆதாரம் பத்திரிகையில் பவள விழால் அவர் இருந்த காட்சி அவரோடு பெரிய அமைச்சர்கள் அண்ணன் மாசுப்ரமணியன் இன்னைக்கு ஒரு பிரச்சனை வராங்க எல்லாம் எஸ்கே பார்க்குறாங்க உதயநிதி ஸ்டாலின் ப்ரெஸ்ஸை பார்க்குறதுல அவரை பார்த்தா நீங்கள் கேட்குற முதல் கேள்வி தெரியும் எஸ்கேப் அவங்களுக்கு என்ன மூணு மாசம் நம்ம பாக்கலாம் மக்கள் மறந்துடுவாங்க அடுத்த இஷ்யூ வரும் அதுக்கு போயிடலாம் இதுல வந்து ஒரு துணை முதலமைச்சர் பிரஸ் பார்த்து அவங்க தரப்பு கிளாரிபிகேஷன் கொடுக்க முடியலாம் தைரியம் இல்ல உங்களுக்கு எதுக்கு துணை முதலமைச்சராக இருக்கணும் போயிருங்க துணை முதலமைச்சராக இருக்கிற நபர் பண்ணும் பிரஸ் ஆனா கேளுங்க திமுக கட்சி சொல்றாங்க இல்ல அப்படின்னு சொல்லணும் ஆனா இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரஸ் பார்த்து ஏன் ஓடுறாரு ஏன் பிரஸ் பார்க்காம இருக்காரு

அப்படியே லெஃப்ட் ஹேண்ட்ல நான் டீல் பண்ணிடுவேன் இதை மக்கள் மறந்துடுவாங்கன்னா எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மன விஷயம் இருக்கும் தமிழ்நாட்டு மக்கள் டேக் அண்ட் ஃபார் கிராண்டட் அடுத்த இஷ்யூ நடக்கும் இதை மறந்துடலாம் அடுத்த இஷ்யூ வந்தோடனே பேசிக்கலாம் இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம் நடுத்தர மக்கள் இதைத்தான் கேட்கணும்னு நாங்கள் சாட்டையடி நடத்துகிறோம் இந்த ரேப்பா முடிஞ்சிருச்சு அடுத்த ரேப் வரும்போது பேசிக்கலாம் அடுத்த ரேப் இதை விட கொடூரமா இருக்கும் அதை பேசுவோம் அப்படித்தாங்க நான் இன்னைக்கு நியூஸ் சைக்கிள் போகுது அப்படித்தானே திமுக ஆட்சி நடத்துறாங்க அடுத்து நடப்பது இதை விட கொடூரமா இருக்கும்போது இதை மறந்து விடுவோம் அது மறக்க கூடாத என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை முன்னாடி எடுத்தேன். நிர்வாக எனக்கு என்ன சொன்னாங்க انا எனக்கு வந்து மாண்பு மாண்புமகே உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. انا ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும்னா டெமோகிரசியுடைய மிக மிக முக்கியமான விஷயமே மக்கள் ரோட்டுக்கு வந்து வீதிக்கு வந்து அமைதியான முறையில் ஆர்ப்பாட்டம் செய்வது தான் ஒரு டெமாக்ரசினுடைய ஃபண்டமெண்டல் அது இல்லை என்றால் அரசியல் கட்சி நடத்த வேண்டிய அவசியம் யாருக்கு இல்லை பிரஸ் ப்ரெஸ்ஸருக்கு வேண்டிய அவசியம் இல்லை அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிறேன் சகோதரர் விஜய் அவர்கள் ஜனநாயக முறைப்படி ஆளுநரை சந்தித்ததை வரவேற்கிறேன் அனைத்திண்டிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் அவங்க பண்ற போராட்டத்தை நான் வரவேற்கிறேன் இவர்கள் எல்லோரும் செய்யக்கூடிய போராட்டத்தை நான் வரவேற்கிறேன் காரணம் மக்கள் அண்ணன் சீமான் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய போராட்டத்தை கைதானதை நான் வரவேற்கிறேன் எல்லோரும் வீதிக்கு வந்து பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா அடுத்த முறையாவது இந்த அரசு கொஞ்சமாச்சு பயத்தில் இருப்பாங்க பிரச்சனை ஆகும் அதனால எல்லா கட்சிகளும் வீதிக்கு வந்து யாரும் பஸ் உடைக்கலையிலே யாரும் கல்லெடுத்து போடலையிலே யாரும் காவல்துறையினுடைய சட்டையை கைவிக்கலையா எல்லாம் அமைதியான முறையில் பர்மிஷன் கொடுக்கலையே அரசு பண்ணிக்க அப்படித்தான் இருக்கும் அதனால எங்க மாண்புமிகு உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்க தெரியாது பட் இருந்தும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் சொல்லக்கூடிய எங்களுடைய வாதம் அது நாமக்கல்ல கரும்பு வந்து வாங்கறதுக்காக கொள்முதல் பண்றாங்க அப்ப பத்து கரப்ஷன் பணம் கொடுத்தாதான் கொள்முதல் ஆனா இது என்ன புதுசா கேக்குறீங்க நீங்க என்ன இதே ஊர்ல நீங்களும் வசிக்கிறோம் நானும் வசிக்கிறோம் தஞ்சாவூர்ல இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கரும்பு வாங்குனாங்க எப்படி வாங்குனாங்க அது திமுக கான்ட்ராக்டர் தான் வாங்கணும் அவங்க கையில தான் நீ கொடுக்கணும் அவன் கரும்பு கொண்டே கொடுப்பான் இது புதுசு தானே இது தமிழ்நாட்டுல நீங்க ரொம்ப பழசு மாதிரி பாக்குறீங்களே இது எப்பவுமே நடக்கிறது தான் ஆனா இன்னைக்கு அது நார்மலைஸ் ஆயிடுச்சு திமுக காரனா ஒரு கரும்பு வாங்குற இடத்துல கமிஷன் வைப்பாங்கிற நார்மலைஸ் ஆயிடுச்சு அதனால இது எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கண்ணா ஏதோ இதுவரைக்கும் லஞ்ச ஊழலே நடக்காத ஒரு தமிழ்நாட்டில் திடீர்னு வந்து அண்ணே என்னென்ன கரும்பு காசு வாங்குறாங்க அப்படின்னா மக்கள் யாரும் அதுக்கு ஆச்சரியப்பட போவதில்லை நெக்ஸ்ட் ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ் இவ்வளவு மோசமாக இருக்கு அதனால் இது ஒரு ஒரு விவசாய பெருமகனும் இதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம் இதெல்லாம் புதுசாக இருக்குது மேடம் அதாவது இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் நான் தான் முதல்ல சொன்னேன் நினைக்கிறேங்க மேடம் இல்லை ஆளுநர் அவர்கள் எதற்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தணும்னு கேட்டேன் அதாவது அந்தந்த மாநிலத்தினுடைய ஆளுநர்கள்லாம் ஸ்டாண்டை மாற்றிக்கலிங்க வந்தாவே பொலிட்டிக்கல் கேள்வி வரும் அல்லது நார்மல் கேள்விக்கு பதில் சொன்னால் அது பாலிடிக்ஸில் போய் முடியும் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு இல்லைன்னு ஆளுநர் சொல்கிறார் அது தமிழக ஆளுநர் சொல்லலாமா கேள்வி நம்பர் ஒன் தமிழக ஆளுநர் சொல்றதுக்கு அனுமதி இருக்கா கேள்வி நம்பர் டூ அதனால் என்னை பொறுத்தவரை ஆளுநர் அவர் வேலையை செய்யறாரு இங்க ஆளுநர் வந்து லெப்டினன்ட் கவர்னர் இல்ல இஸ் அ கவர்னர் லெப்டினன்ட் கவர்னராக இருந்தால் சகோதரர் நீங்க கேட்கிற கேள்வி நியாயம் இருக்கு தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரிக்கு இருந்தாங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ஸ் அவங்க கையில இருக்கு லெப்டினன்ட் கவர்னர் டெல்லி அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ஸ் அவங்க கையில இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுநர் வந்து பிகர் ஹெட்டா இருக்கிறாங்க இங்க ஒரு வைஸ் சான்சலர் போடுறதுக்கு இந்த பஞ்சாயத்து இந்தியாவில எங்கேயுமே யூஜிசி நாமினி பிரச்சனை இல்லாம இருக்காங்க தமிழ்நாட்டுல மட்டும் யூஜிசி நாமினிக்கு என்ன பிரச்சனை வேற எந்த மாநிலத்திலும் பிரச்சனை இல்லை எல்லா மாநிலத்திலயும் யூஜிசி நாமினி யூஜிசி ஆக்ட் சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட் கைட்லைன் இருக்கு போறாங்க தமிழகத்துல மட்டும் யூஜிசி நாமினி நான் விட மாட்டேன் எப்படி நான் விடுவேன் அதனால் இவர்கள் ஒரு முறை யோசிக்கணும் இதுல அரசியல் செய்வது யார் உயர்கல்வித்துறையா ஆளுநரா வெரி கிளியர்லி உயர்கல்வித்துறை என்பது எல்லோருக்கும் தெரியும் சார் இப்ப எல்லாரும் என்சிபிசிஆர் பொறுத்த வரைக்கும் வந்திருக்கக்கூடிய குழு ஒரு ரொம்ப ஒரு ஒரு டெக்கரேட்டட் போலீஸ் ஆஃபீஸர் மகாராஷ்டிராவுடைய முன்னாள் டிஜிபி ஒருத்தவங்க வந்து பேப்பர்ல பாத்தங்கன்னா அப்புறம் என்சிபி நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் என்சி டபிள்யூ நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் ஒரு மெம்பர் வந்திருக்கிறாங்க நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் சார்பாக ரிட்டையர்ட் டிஜிபி அனுப்பிச்சிருக்காங்க சேர்மன் அவங்களுடைய பிரஸ் நோட்ல ரொம்ப சில விஷயங்களை ரொம்ப ஆழமா பேசியிருக்கிறாங்க அந்த பாதிக்கப்பட்ட சகோதரியை பார்த்தோம் சிஸ்டத்தை பார்த்தோம் போலீஸ் என்ன பண்ணாங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கேட்டிருக்கோம் ஆனால் நாங்கள் இதை வந்து ரொம்ப கடுமையாக எடுத்துக்கொள்ள போகின்றோம்னு அதனால் இதில் சிஸ்டமேட்டிக் ரிஃபார்ம்ஸ் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க நான் சிஸ்டமேட்டிக் ரிஃபார்ம்ஸ் அதாவது ஆட்டோமேட்டிக்காக அந்த போ பிஎன்எஸ்லேயே அந்த சிசிடிஎன்எஸ்லேயே சொல்லிடணும் இந்த மாதிரி கிரைமா நீ ஆட்டோமேட்டிக்காக ரவுடி ரெஜிஸ்டர் அதே கிரியேட் பண்ணி கொடுத்துடணும் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் பெண் வச்சு ஒரு ஏட்டை எழுதணும் அடுத்த ரிஃபார்ம்ஸ் என்னன்னா தம்பி இந்த குற்றம் நீ பண்ணிட்டியாப்பா ஆட்டோமேட்டிக்கா ஸ்டேஷன் ரவுடி ரெஜிஸ்டர் நீ போய் உட்காந்துக்குவேன் நீ மாசம் மாசம் நாலாம் தேதி இன்ஸ்பெக்டர் ஐயா பார்த்து என்ன பண்றேன்னு சொல்லிட்டு கையில் போட்டு வெளியுவான் எனக்கு டிஸ்கிரிப்ஷனரி பவர்ஸ் போலீஸ்க்கு இருக்கு யார் ரவுடி ரெஜிஸ்டர்ல சேர்க்க வேண்டும் சேர்க்க கூடாது ஏட்டையா முடிவு பண்றாரு அந்த ஏட்டையா தான் முடிவு பண்றாரு அதனால இந்த மாதிரி ரிஃபார்ம்ஸ் நான் எதிர்பார்க்கறேன் ஏன்னா இந்த குற்றவாளி குற்றம் செய்வான் என்று தெரிந்தும் கண்காணிப்பு இல்லாதனால குற்றம் செஞ்சிருக்கான் இந்த மாதிரி நிறைய ரிஃபார்ம்ஸ் கொடுப்பாங்கன்னு நம்புறேன் ஓகே நன்றி